Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று இரவிலிருந்து நீ எதிர்பார்த்த விஷயத்தை சொல்லலாம் என்று உன் பின்னே வருகிறேன். ஆனால் நீயும் காதில் வாங்காமல் நீ பாட்டுக்கு போகின்றாய், வருகின்றாய். நான் உன் பின் வந்து நிச்சயமாக எப்படியாவது இந்த விஷயத்தை உன் காதில் போட்டு விடுவேன் என்ற நம்பிக்கையில்தானே வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீ என்னை அலட்சியம் செய்வதாக நினைத்து கொண்டு நான் சொல்லும் விஷயத்தை காதில் வாங்காமல் போய்கொண்டிருக்கின்றாயே. நான் ஒரு நாள் கோபப்பட்டேன், ஆனால் நிச்சயமாக உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் கூட போய்விடுவேன். ஆனால் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பேன். இந்த சாயப்பா என்பதை நினைத்து கூட பார்க்காதே. ஒரு மாதிரி இருக்க மாட்டேன். அன்பை காட்டினால் மட்டும்தான் அன்பாக இருப்பேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மற்ற மனிதர்களிடம் காட்டும் அதே குணத்தை எங்களிடம் காட்டினீர்களானால் நிச்சயமாக கோபத்தை தான் நீங்கள் பார்ப்பீர்கள். இதை நான் உன்னை பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை. தெய்வத்தை நீங்கள் எப்படி மதிக்கிறீர்களோ அந்த விதத்தில் நீங்கள் மதித்தால் மட்டும்தான் தெய்வமாகிய நாங்கள் உங்களுடன் இருப்போம். ஆனால் மனிதர்களை மதிப்பது போல உங்களுக்கு தேவைப்படும் பொழுது எங்களிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத பொழுது நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல வந்தால் காதில் வாங்காமல் போனீர்களானால் நிச்சயமாக அடுத்த முறை நீங்கள் கூப்பிட்டால் கூட நாங்கள் வரமாட்டோம். இது மட்டும்தான் உண்மை. புரிகிறதா? இப்பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் சொல்ல வந்துள்ளேன். அதுவும் உன் வாழ்க்கைக்கு சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் சொல்ல வந்துள்ளேன். அதனால் முழுமையாக கேளுங்கள் குழந்தையே. நீங்கள் நிறைய பேருக்கு செய்திருக்கிறீர்கள். சொல்லப்போனால் உங்களுடைய உறவுகளுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தால் நல்ல மரியாதை, நல்ல உபசரணை எல்லாம் செய்தீர்கள். ஆனால் அவர்கள் வீட்டிற்கு போகும்பொழுது உங்களுக்கு அதுபோல எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அலட்சியம் மட்டும்தான் நடக்கும். உறவுகள் வந்தால் நீங்கள் எந்த வேலையும் செய்யாதீர்கள். நான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறீர்கள், நான் உங்களை உட்கார வைத்து சாப்பாடு போடுவேன், உங்களை பார்த்து கொள்வேன் என்று. ஆனால் அவர்கள் வீட்டுக்கு நீ போகும்பொழுது அவர்களிடம் இருந்து வீட்டில் இருக்கும் எல்லா வேலையும் உன்னைத்தான் பார்க்க விடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் உன்னுடைய உறவுகள் எல்லோரும். ஆனால் சில சமயம் விட்டு கொடுக்க முடியாமல் ஏதாவது விசேஷம் வந்தால் அவர்களை பார்த்து ஒரு விஷயம் பேசவும் முடியாமல் அவர்களுக்கு கூப்பிடுவதாக வேண்டாமா என்ற எண்ணம் எல்லாம் அதிகமாக உன் மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை கொடுத்த உறவுகளுக்கு நான் திரும்ப ஒரு கஷ்டத்தை தரப்போகிறேன். எப்படி தெரியுமா? உனக்கு என்ன செய்தார்கள் அது உனக்கு தெரியும். உன்னுடைய உறவுகள் உனக்கு என்ன செய்தார்கள் என்பது உனக்கு தெரியும் நன்றாக. அதே விஷயத்தை அவர்களுக்கு திரும்ப செய்ய போகிறேன். கர்மவினை விடுமா? கர்மவினை திரும்ப கொடுக்கத்தானே வேண்டும். கர்மவினை எப்பொழுதும் விடாது. ஒருவனுக்கு ஒருவன் ஒரு விஷயத்தை செய்தால் ஒன்று அவனுக்கு எந்த ஜென்மத்திலேயே அதனின் பலனை அடைவான். இல்லையென்றால் அதை தேக்கி வைத்து கொண்டு அடுத்த ஜென்மத்தில் அதற்கான பலனையும் அடைவான். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு செய்த துரோகத்திற்கெல்லாம் உன்னுடைய உறவுகள் நிச்சயமாகவே அவதிப்படப் போகிறது. உதாரணத்திற்கு எப்படி அவர்கள் அவதிப்படுவார்கள் என்று நீ கேட்கலாம். உதாரணத்திற்கு ஒரு கதையை சொல்கிறேன், நன்றாக கேட்டுக்கொள். ஒரு கொக்கும் ஒரு நரியும் இரண்டு பேர் இருந்தார்கள். கொக்கை தன் வீட்டிற்கு வந்து அழைத்தது ஒரு இரண்டு, அதாவது நரி ஒரு இரண்டு தட்டில் ரசத்தை வைத்து ஊத்தி குடி என்று சொல்லி ஒரு தட்டில் இருக்கும் ரசத்தை நாய் நக்கி நக்கி குடித்தது. கொக்கால் குடிக்க முடியாதல்லவா? ஏனென்றால் அது தட்டு, ஏனென்றால் அது மூக்கு பெருசாக இருக்கும், அதனால் அது குடிக்க முடியாது. அதனால் கொக்கு அப்படியே நின்று கொண்டே இருந்தது. வீட்டுக்கு திரும்பி வந்து விட்டது. வரும்பொழுது நரியை பார்த்து, என்னுடைய வீட்டுக்கு வந்துவிடு நாளை உணவுக்கு என்று சொன்னது. அதே போல நரியும் கொக்கின் வீட்டுக்கு போனது. போய் அதே போல என்ன செய்வது? கொக்கு பெரிய ஒரு பாத்திரத்தில், பெரிய பாத்திரத்தில் தலை உள்ளே போக முடியாத அளவுக்கு உள்ளே பாத்திரத்தில் ரசத்தை வைத்து இரண்டு வைத்து ஒன்றுக்கொன்று இன்னொன்று நரிக்கும் நீளமாக இருப்பதினால் அதை நன்றாக குடித்து விட்டது. அந்த இன்னும் அந்த பாத்திரத்திற்குள் நரியின் தலை போகாதல்லவா? அதனால் நரி அப்படியே உட்கார்ந்திருந்து வந்துவிட்டது. நேற்று கொக்குக்கு நடந்தது என்று நரிக்கு நடந்தது பார்த்தியா? நீ என்ன செய்தாயோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும். தன்னுடைய கர்மவினை எப்பொழுதும் விடாது. அதுபோல உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு சில நபர்கள் உன்னை அசிங்கப்படுத்தினார்கள். காரணம், உன்னிடம் வசதி இல்லை என்பதற்காக. அதே மாதிரியான விஷயம் உன்னுடைய உறவினர் வீட்டில் இருக்கும் ஒருவருக்கும் நடக்கப் போகிறது. அவரிடம் இருக்கும் சொத்து என்று ஆடினார்கள். அந்த சொத்தை தான் எடுத்துவிட்டு வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை நாம் காண்பிக்கப் போகின்றோம். மற்றவன் வீட்டுக்கு போனால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? பணத்தை வைத்து ஒருவனை எப்பொழுது தீர்மானிக்க கூடாது. அவனை பணத்தை வைத்து எப்பொழுதும் ஒருவனை நல்லபடியாக எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயமாகவும் சரி அவனை பார்க்க கூடாது என்பதனை உணர்த்தவே நான் ஒரு விஷயம் செய்ய போகின்றேன். உன்னுடைய உறவினர் வீட்டில் உறவினர்களிலேயே நீ மட்டும் வித்தியாசம். நீ எப்பொழுதும் பணம் இருக்கிறதோ இல்லையோ எல்லோரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாய். ஆனால் உன்னுடைய உறவுகள் எல்லாம் பணம் இருந்தால்தான் பேசுவார்கள். பணம் இல்லை என்றால் பேச்சை கூட நிறுத்தி விடுவார்கள். பணம் இல்லையா, இவள் நம்மிடம் வந்து ஏதாவது கேட்டு விடுவாளோ என்ற ஒரு பயத்திலேயே அவரவர்கள் நிப்பாட்டி விட்டு ஓடுவார்கள். சரிதானே குழந்தையே? நான் சொல்வது உன்னை பார்த்தும் அப்படித்தானே செய்தார்கள். தன்னுடைய கர்மவினை வேலை செய்யும் நேரம் வந்துவிட்டது. நேற்று அவன் உன்னை இதை செய்தான், நாளை அவன் வாழ்க்கையில் அப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. அவன் எல்லா விஷயத்தையும் இழந்து அவன் வாழ்க்கையில் அவன் ஒரு வீட்டுக்கு செல்லும் பொழுது அவனுக்கான மரியாதை இல்லாமல் நான் ஆக்குவேன். அவ்வளவு பணம் இருக்கிறது, எப்படி அவன் எல்லாவற்றையும் இழப்பான் என்று நீ கேட்பாய். ஆனால் கொடுப்பதும் ஒரு நிமிடம், எடுப்பதும் ஒரு நிமிடம். உனக்கு மட்டும்தான் அது அதிகமான பணம், அதிகமான வசதி. கொடுப்பதும் எடுப்பதும் என் கையில் இருப்பதினால் எது வேண்டுமானாலும் நான் செய்வேன். கொடுக்கவும் செய்வேன், எடுக்கவும் செய்வேன். ஒரு உயிர் இருக்கிறது, அந்த உயிர் நல்ல திடமாக இருக்கிறது, திடீரென்று போய்விடுகிறது. அதற்கு காரணம் என்ன? எல்லாமே நான் தான். ஒரு சொடக்கு போடும் நேரத்தில் எல்லாவற்றையும் மாற்றி வைத்து இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நிமிடத்தில் நான் நினைத்தால் நான் மாற்றுவேன், மாற்றுகின்றேன், நிச்சயமாக மாற்றுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எவ்வளவு வலியை அனுபவித்தாய் என்பதனை உன்னுடைய எதிரி, அதாவது உன்னுடைய உறவானவள் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை எவ்வளவு இடத்தில் அசிங்கப்படுத்தியிருக்கின்றான். ஒரு உணவு போகும் இடத்திற்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டால் கூட நீ இதெல்லாம் சாப்பிடுவாயா, நீ இதையெல்லாம் தனியாக போன இதெல்லாம் செய்வாயா, உனக்கு அவ்வளவு பணம் இருக்கிறதா என்று நேரடியாகவே உன்னை பார்த்து கேட்பான். அதுபோல ஏதாவது ஒரு பொருள் நீ கிடைக்க வாங்க போனால் அவனுடன் நீ போகும்பொழுது இதெல்லாம் உனக்கு தேவையா, உன்னிடம் காசு இல்லை, எதற்காக இவ்வளவு செலவு செய்கிறாய் என்று கேட்பான். அதுபோல அவனிடம் காசு இருக்கிறது என்பதற்காக மற்றவன் எதுவுமே செய்து கொள்ளக்கூடாது. அவன் மட்டும்தான் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு அகந்தை, ஒரு திமிரு, பணம் இருக்கிறது என்று. ஆனால் பார், நேற்று உனக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்தானோ, என்னென்ன திமிருகளை எல்லாம் உன்னிடம் காட்டினானோ, அதே போல இன்னொருவன் அவனுக்கு காட்டும் நேரம் வந்துவிட்டதல்லவா? அவன் நிறைய விஷயத்தை தொலைக்கும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உடனுக்கு உடனடியாக தண்டனை நான் தான் எல்லோருக்கும் தான் கொடுக்கப் போகின்றேன். இன்னும் நாள் போகட்டும், இனி யாரையும் நான் விட்டுவிடப் போவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையிலும் செய்தான், எல்லோருடைய வாழ்க்கையிலும் சரிதான். தவறு செய்தால் அவனுக்கு அன்று தண்டனை, சரியான விஷயம் செய்தால் அவன் வாழ்க்கையில் சந்தோஷம். இது போலத்தான் நான் ஒவ்வொரு முறையும் எல்லாம் செய்ய போகின்றேன். புரிகிறதா? இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையும் நினைத்து கவலைப்படாதே. இவன் எனக்கு அதை செய்தான், அவன் எனக்கு இதை செய்தான் என்று ஒரு முறை யாரை கண்டும் அஞ்சாதே. யார் உன்னை என்ன செய்ய முடியுமோ அதை நீ முதலில் சொல், பார்க்கலாம். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல பிள்ளையாக இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்வில் நீ எதை தொலைத்து விட்டு நிற்கின்றாயோ, நிம்மதி, சந்தோஷம், பணம், இது எல்லாமே இழந்து தவிக்கின்றாயோ, எதுவுமே உன்னிடம் இல்லாமல் இனிமேல் உன் வாழ்வில் எல்லாம் இருக்கும். ஆனால் ஒன்று, என்னை அலட்சியம் செய்வது போல யாரையும் எப்பொழுதும் அலட்சியம் செய்யக்கூடாது. எப்பேற்பட்ட பணமோ பதவியோ உனக்கு வந்தாலும் இப்பொழுது நீ எவ்வளவு தன்மையோடு எவ்வளவு மரியாதையோடு இருக்கின்றாயோ அதே போலத்தான் இருக்க வேண்டும். நான் ஏதாவது சொல்ல வந்தால் சற்று சிந்தித்துப் பார், சற்று காது கொடுத்து கேள், எதுவுமே தவறாகாது. நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் அமோகமாகவே நடக்கும். சந்தோஷமாக இருங்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் நானே பொறுப்பு அனைத்திற்கும்.
தைரியத்தோடு இருந்தால் எல்லாவற்றையும் சுலபமாக உன்னால் சாதித்து அதிலிருந்து வெளிவர முடியும். தைரியத்தை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதீர்கள். எப்போதும் இந்த சாயப்பா உங்கள் கூடவே இருந்து உங்களை வழிநடத்தி செல்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானவற்றை எல்லாம் நான் நிம்மதியாக செய்து தரும்பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் உனக்கு விடை கொடுக்கப் போகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.